Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஆம்ப்ளிஃபையருக்கு தேவையான ஒரு ஸ்பேர்ஸ் தான் பார்த்துன்னு இருக்கீங்க. இது ஒரு என்னுடைய ஃப்ரெண்டு வந்து ஒரு ஆம்ப்ளிஃபையர் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. லோ ப்ரைஸில் பண்ணித்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால் மினிமம் எவ்வளோக்கு எவ்வளோ லோ ப்ரைஸில் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ லோ லோ ப்ரைஸில் பண்ண போகிறேன். இதெல்லாமே பார்த்திங்கன்னா என்கிட்ட இருந்த பொருள் தான், ஏற்கனவே இருந்த பொருள். எனக்கு யூசேஜ் இல்லாமல் இருந்தது. சரி, லோ ப்ரைஸில் கேட்குறான் அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது கேபினெட் பார்த்திங்கன்னா one three one three cabinet தான், மேட்ரிக்ஸோடது. என்கிட்ட இருக்கிற பொருள் தான், ஏற்கனவே இருந்த கேபினெட்டு தான் இது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா L M three two four use பண்ணி ஒரு பேஸ் ட்ரிபிள் போர்டு. ஓகேங்களா? அந்த பேஸ் ட்ரிபிளை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ஆம்ப்ளிஃபையரை மேக் பண்ண போகிறோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இது புதுசு தான், ஆனால் நான் வந்து எனக்கு செட் ஆகலை, எனக்கு பிடிக்கல அப்படின்றதுனால இதை ஓரமாக தூக்கி வச்சுட்டேன். இப்போது லோ ப்ரைஸில் கேட்குறதுனால இந்த போர்டை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு இருந்தால் போதும் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து இந்த போர்டை வந்து, ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி குவாலிட்டி இல்லை. அதனால் வந்து இதை நான் ஓரம் கட்டிட்டேன். இப்போ மறுபடியும் இந்த போர்டு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது ப்ளூடூத் போர்டு, ஏற்கனவே நான் வந்து யூஸ் பண்ண போர்டு தான் இது. இதை மறுபடியும் எடுத்திருக்கேன். இதை ட்ரையலுக்காக, ட்ரையல் அண்ட் ரன்னுக்காக யூஸ் பண்ணுவேன். சரி, இப்போதைக்கு வெளியில் வாங்க தேவையில்லை, இருக்கிறத வச்சு பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போர்டு, அந்த ப்ளூடூத் போர்டை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டோட brand, twelve zero twelve three amps transformer. இதை யூஸ் பண்ணி ஒரு ஆம்ப்ளிஃபையர் பண்ண போகிறேன். இது வந்து பவர் சப்ளை, பவர் சப்ளை ஓகேங்களா. இது ஃபைவ் வோல்ட்டு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கெப்பாசிட்டர் ஃபில்டர் பண்ணுறதுக்காக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் கெல்ட்ரானில் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாமே ஏற்கனவே வாங்கி வச்ச பொருள் தான். நாலாயிரத்தி எழுநூறு மைக்ரோ ஃபேரட் கெப்பாசிட்டர். ஓகேங்களா? ரெண்டு கெப்பாசிட்டர் சூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு சில பொருள் வந்து மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? என்னென்ன அப்படின்னா ஒரு ஸ்பீக்கர் சாக்கெட்டும் ஒயர்ஸு இதெல்லாம் மிஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாட்டம் புஷ்ஷு. ஓகேங்களா? பாட்டம் புஷ்ஷு நல்லா குவாலிட்டியாகவே தான் இருக்கும். ஏற்கனவே வாங்கி வச்ச பொருள் தான் இது எல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வால்யூம் கண்ட்ரோலர் கம்மியாகும். ஓகேங்களா?
மாஸ்டர் வால்யூம் மாஸ்டர் வால்யூமுக்கு பார்த்திங்கன்னா நாப்பு, ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இந்த knob knob bass, treble, voice, master volume, ஓகேங்களா? அப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா seven three nine sorry T D I seven two nine seven board தான் இது. இது இது இருக்கிறதுலே ஒரு சூப்பரான போர்டுன்னு சொல்லலாம், நல்லாவே இருக்கும், ஓகேங்களா? இதை யூஸ் பண்ணி தான் நான் பண்ண நான் பண்ண போகிறேன். நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்க நண்பர்கள் கண்டிப்பாக வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இதை அசம்பிள் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வீடியோ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதில் வந்து எப்படி ஒயரிங் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கு ஒரு மதிப்பும் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நான் போடுற வீடியோவுக்கான ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும், ஓகேங்களா? அப்போ தான் நான் மேற்கொண்டு அடுத்த வீடியோ போடுறதுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். ஸோ அதனால் வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? Thank you thank you so much. Next வீடியோவில் இது எப்படி அசம்பிள் பண்ணும் அப்படின்றத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? Thank you.